கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
சோஷியல் மீடியா திறந்தாலே வந்து nayanthara அவர்களோட ஓப்பன் லெட்டர் தான் இப்போ எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு திடீர்னு, என்ன பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. Dhanush அண்ட் nayanthara ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தானே இருந்தாங்க, இப்போ இந்த லெட்டர் எதுக்காக அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம ரீசெண்டாக அவங்களோட ஒரு ட்ரெய்லர் பார்த்துருப்போம், netflix டாக்குமெண்ட்ரி, அதாவது அவங்க கல்யாண டைம்லேயே ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஆனால் அது தொடர்ச்சியாக வந்து பியாண்ட் the fairy Dale அப்படின்ட்டு அவங்க வெட்டிங் பற்றி மட்டும் இல்லாமல் இது வந்து கொஞ்சம் ஒரு டாக்குமெண்ட்ரியா அவங்களோட ஃபுல் ஜேர்னி பத்தி பேசணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா டூ இயர்ஸ் கழிச்சு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தாங்க. இனிஷியலா வெட்டிங் டைம்லேயே ரிலீஸ் பண்ணியிருந்தா அது வெறும் வெட்டிங்காக தான் இருந்திருக்கும். ஆனா இவங்களோட காதல் கதையும் சொல்லணும் அப்படின்காக இந்த netflix டாக்குமெண்ட்ரியில ஒரு புதுசா ஒரு முயற்சி. அண்ட் அதை பாக்குறதுக்காக நிறைய பேர் ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுல வந்து இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, netflix டாக்குமெண்ட்ரியில அஃப்கோர்ஸ் இந்த ஜேர்னில nayanthara அவர்களோட ஜேர்னி வந்து ஃபுல்லா இருக்கு. பர்சனல் ஜேர்னி மட்டும் இல்லாம கெரியர் ஜேர்னியுமே இருக்கு. அதுல வந்து படங்கள் பத்தி வந்து நிறையவே பார்த்திருப்போம். அதுல நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பெர்மிஷன்ஸ்லாம் வாங்கிட்டு ஒவ்வொரு ஷார்ட்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நீங்க ட்ரெய்லர்ல பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி தான் நானும் ரவுடிதான்ல இருந்து ஒரு சில பிடிஎன் சீன்ஸும் ஒரு சில சீன்ஸும் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க அந்த ட்ரெய்லர்ல. அதுக்காக இப்போ Dhanush வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. அண்ட் அந்த யூஸ் பண்ண த்ரீ செகண்ட்ஸ்க்கு டென் க்ரோர்ஸ் வந்து நீங்க வந்து நஷ்டீடா பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. த்ரீ செகண்ட்ஸ்க்கு என்னது டென் க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஓப்பன் லெட்டரா nayanthara அவர்கள் ஒன்னு இங்கிலீஷ்லயும் ஒன்னு தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் யூசேஜ் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ரொம்பவே ஹார்ஷா இருந்தாலும் ஹார்ட் ரியாலிட்டி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் எடுத்தோடனே அவங்க வந்து ரெஸ்பெக்டோட ரொம்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. Dhanush ராஜா அவர்களுக்கு son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு தான் வந்து அந்த லெட்டரே ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு செல்ஃப் மேட் உமனா வந்து நான் வளர்ந்து வந்திருக்கேன், அது வளர்ச்சி வந்து இவங்க பிடிக்காம பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. ஒரு வெஞ்சன்ஸோட இது ஏன் பண்றாங்க, ரொம்ப ஒரு பழிவாங்கும் எண்ணத்தோட Dhanush அவர்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் வந்து அந்த லெட்டர்ல எழுதியிருந்தாங்க. அதுல ஒரு சிலது தான் வந்து நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கை நானும் எனது கணவரும் மட்டுமின்றி நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இது ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்ல, ஃபேன்ஸும் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து ரெண்டு வருஷமா லீகலா வந்து போராடிட்டு இருந்தாங்க. அதாவது ஏன்னா நானும் ரவுடிதான்ல இருந்து தான் அவங்களோட லவ் ஸ்டோரி ஆரம்பிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஃப்கோர்ஸ் அந்த ஜேர்னில வந்து நானும் ரவுடிதானோட பிடிஎஸ் யூஸ் பண்ணலன்னா எப்படி, ஸோ அதனால நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா அதுல இருந்து எந்த சீன்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது, எந்த சாங்கோட லிரிக்ஸுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலா நம்ம நோட்டீஸ் பண்ணியிருப்போம், விக்கி அவர்கள் வந்து ஒரு சாங்க்கு லிரிக்ஸ் எழுதியிருந்தாலோ ஆஹ் இல்ல அவர் வந்து nayanthara அவர்களுக்கு ஏதான ஒரு படம் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் லிரிக்ஸ் எழுதுவாங்க. ஸோ அவங்களோட லைஃப் ஜேர்னியா தான் வந்து அந்த நானும் ரவுடி தான் படமா இருந்தது. ஆனா அதை யூஸே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஆல்சோ சில ஹார்ஷான வேர்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. அவங்க ரொம்ப மனதார அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவங்க சைட்ல இருந்து, அதாவது dhanush தரப்புல இருந்து வந்து அந்த மாதிரி எதுவுமே வராததுனால அவங்க எப்படிப்பட்டவங்க இவங்க எப்படிப்பட்டவங்கன்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த டென் இயர்ஸா வந்து அவங்களோட லவ் ஜேர்னி நம்ம பார்த்திருப்போம். அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த ஜேர்னியை வந்து ஸ்கிராச்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நானும் ரவுடி தான் வந்து எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான ஃபிலிம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இவங்களுக்குள்ள என்ன அப்படிதான் பிரச்சனை வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ரீவைண்ட் பண்ணி டென் இயர்ஸ் முன்னாடி நானும் ரவுடி தான் செட்ல வந்து ஒரு வாட்டி dhanush அவர்கள் வந்து போயிட்டு நானும் ரவுடி தான்ல nayanthara அவர்களோட ரோல் நல்லா இல்லை, அவங்க நடிக்கிறது நல்லா இல்லை அப்படின்ட்டு அவங்க ஓப்பனா அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அதுக்கு பதிலாக தான் வந்து ஃபிலிம் ஃபேர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து ஸ்டேஜ்லயே ஃபிலிம் ஃபேர் அவார்டு அவங்க வின் பண்ணாங்க நானும் ரவுடி தான்ல. அப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்லியிருந்தாங்க, அதாவது சில பல காரணங்கள்னால dhanush அவர்களுக்கு வந்து நான் நடிச்ச கேரக்டர் பிடிக்கவே இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனா நான் ஃபியூச்சர்ல நான் மாத்திக்கிறேன் அப்படின்ட்டும் வந்து அந்த ஸ்டேஜ்ல சொன்னாங்க. அப்ப dhanush அவர்களோட ரியாக்ஷனுமே பார்க்க முடிஞ்சுது, ரொம்பவே வந்து அன்கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. ஸோ என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்ட்டு எக்ஸாக்டா தெரியல. ஸோ ஆன் செட் வந்து dhanush அவர்கள் என்ன சொன்னாங்க, அதுக்காக எதுக்காக இந்த பதில் அவங்க சொன்னாங்க அப்படின்னு தெரியல. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப் இன்ஃபேக்ட் இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி அவரோட ப்ரொடக்ஷன்ல வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சு ஒரு சாங்க்கு வந்து சேலரியே வாங்காம dhanush அவர்களோட ஃப்ரெண்ட்ஷிப்காக வந்து அவங்க நடிச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஒரு விரிசல் வந்தது அப்படின்னு தெரியல. இதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அநாகரிகமான அந்த செயல்கள் செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகர்கள் ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்டாவும் எடுத்து வச்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ கடந்த காலத்துல உங்களோட டிராவல் பண்ணவங்களோட வெற்றியை பாக்குறதுக்கு வந்து உங்களுக்கு கோபம் வந்து அவ்வளோ இருக்கு. அது கோபமா இல்லாம நீங்க வந்து சமாதானத்தோட போனா நல்லா இருக்கும். அதுதான் இந்த கடிதத்தை மூலியமா நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து தமிழ் கடிதத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இங்கிலீஷ்ல வந்து ஒரு அழகா ஒரு போயம் மாதிரி எழுதியிருந்தாங்க. The world is a big place, எல்லாருக்குமே சமமானது, it is for everyone. எல்லாருமே வந்து வாழ்க்கையில வந்து வளர்ந்து வரலாம். நார்மல் பீப்புள் எந்த பேக்ரவுண்ட் இல்லாம சினிமால ஜெயிக்க முடியும். உங்களோட கைண்ட்னஸ் மூலியமா தான் வந்து எல்லாருமே வந்து வளர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டிருந்தாங்க. இந்த கோட்டுக்கு வந்து நிறைய பேர் கீழே காமெண்ட்ஸ்ல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு நெப்போ கிட்டா இருக்கிறதுனாலதான் வந்து ஈஸியா வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டாங்க. ஏன்னா இந்த நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம வந்து சோஷியல் மீடியால நிறையவே பார்க்க முடிஞ்சுது. இவங்க ஆனா nayanthara அண்ட் vignesh shivan அவர்கள் எந்த விதமான ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம, சினிமா பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு dhanush அவர்களுக்கு ஒரு பொறாமையா இருக்கு. அவங்களது மட்டும் இல்லாம அவங்கள வளர்த்து விட்ட ஆக்டர்ஸ் பார்த்தும் பொறாமையா இருக்கோ அப்படின்ற மாதிரி காமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க.
அண்ட் ஆல்சோ இந்த netflix டாக்குமெண்ட்ரி வந்து எவ்வளோ தூரம் அவங்களுக்கு க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா நானும் ரவுடிதான் மூலியமாக தான் அவங்களோட லவ் பிளாசம் ஆச்சு. அண்ட் nayanthara அவர்கள் ஒரு செல்ஃப் மேட் உமன், எவ்வளோ தூரம் இதை அடி வாங்கியிருக்காங்க. அண்ட் இன்னொரு வார்த்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது மற்றவங்களோட துக்கத்துல வந்து நீங்க சந்தோஷத்தை தேடுறீங்க, அது வந்து ரொம்பவே தவறான செயல். அஃப்கோர்ஸ் நீங்க வந்து அடுத்த ஆடியோ லான்ச் எதான வந்துச்சுன்னா ஏதான ஒரு ஃபேக் ஸ்டோரி, ஒரு குக்அப் ஸ்டோரி வந்து நீங்க வந்து பேச தான் போறீங்க. அதை நான் பார்த்துட்டு நான் சும்மாவும் இருக்க மாட்டேன், நீங்க லீகலா என்ன வேணுமோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ரொம்பவே ஓப்பனா ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம dhanush அவர்களோட ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம பார்க்கும்போது அவர் ஆரம்பத்தில் யாருக்கு அட்ரஸ் பண்ணுமோ அட்ரஸ் பண்ணிட்டு என் பண்ணும்போது ஓம் நம சிவாயா அப்படின்னு என் பண்ணுவாங்க. அதே மாதிரி nayanthara அவர்கள் என் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு மாதிரி என்னன்னு சொல்றது, இவ்வளோ தூரம் ஓப்பனாக டைரக்ட் அட்டாக்காக பண்ணியிருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்க சோஷியல் மீடியாவில் dhanush அவர்களை டேக் பண்ணி அதை போட்டிருக்காங்க. ஸோ லீகலாக இதை எப்படி மூவ் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. அஃப்கோர்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் பேசிக்கான ஒரு பெரிய சண்டை என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. ஆனால் ஸ்டேஜ்ல nayanthara அவர்கள் சொன்னதுனால தான் இப்போ ஒரு வெஞ்சன்ஸோட dhanush அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க இந்த இஷ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? And of course Netflix documentary, அதாவது இவங்களோட journey beyond the fairy tale பார்க்க எவ்வளோ தூரம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.